கீழே இருக்கிற சக்கரம் மேலே வரும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காத்த மாவீரன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அண்ணா ஆகியோர் வழியில் 4.5 ஆண்டு காலம் நல்லாட்சி தந்த 7.5% இடஒதுக்கீட்டை வழங்கிய மாணவர்களின் பாதுகாவலர், பாதுகாக்கப்பட்ட வேளாண் தந்த விவசாயிகளின் பாதுகாவலர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர், 2026 அறுதி பெரும்பான்மையோடு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்க உள்ள வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு அருமை அண்ணன், நம்முடைய வணக்கத்துக்குரிய பாசத்துக்குரிய எடப்பாடியார் உரையாற்றுவார், உரையாற்றுவார், உரையாற்றுவார்.
இதயம் புரட்சி தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களை வணங்கி அலைகடல் என இந்த விருதாச்சலம் நகரமே குலுங்குகிற அளவிற்கு எழுச்சி மிக்க மகிழ்ச்சியுடைய எழுச்சி மிக்க மக்களுடைய மாபெரும் இந்த தேர்தல் பிரச்சார கூட்ட நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று தலைமை உரையாற்றிய இந்த மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர், மாவட்ட செயலாளர், முன்னாள் எம்எல்ஏ எம்பி அருமை சகோதரர் அருள்மொழி தேவன் அவர்களே, பணிவான வணக்கம். இங்க சிறப்பான கூட்டம். இது வரைக்கும் நான் பல தொகுதிக்கு தேர்தல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு இப்ப விருதாச்சலத்தில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இதுவரை இந்த அளவுக்கு மக்கள் வெள்ளத்தை எந்த தொகுதியிலும் காண முடியும். மிக சிறப்பா எழுச்சியா மக்களுடைய ஆரவாரம், அவருடைய முகத்தில் பார்க்கிற மகிழ்ச்சி. 2026 சட்டமன்ற தேர்தலில் விருதாச்சலம் வெற்றி பெற்றதற்கு சாட்சி அவருடைய முகத்தினுடைய மகிழ்ச்சியே சாட்சி. ஆக நீங்க என்னென்ன எதிர்பார்க்கிறீங்களோ எல்லாம் நடக்கும். இது இந்த பூமி விவசாயி நிறைந்த பூமி. விருதாச்சலம் பகுதி வேளாண்மை பெருமக்கள், விவசாய தொழிலாளி இரண்டு மக்களும் நிறைந்த மண் இந்த விருதாச்சலம் சுற்றி இருக்கிற பகுதி. ஆக கடலூர் மாவட்டம் விவசாயம் செய்த மாவட்டம். இந்த மாவட்டத்துல வேளாண் தொழில் பிரதான தொழில். இந்த தொழில் சிறக்க அதிமுக ஆட்சியில நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்தோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த மாவட்டத்துல வேளாண் துறை அமைச்சரா இருந்து இந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா? விவசாயிக்கு செஞ்சிருக்காரா? விவசாய தொழிலாளிக்கு செஞ்சிருக்காரா? ஒண்ணுமே செய்யல. ஆக இந்த அரசாங்கம் விளம்பர மாடல் அரசாங்கம். தின ஸ்டாலின் என்ன பண்ணுவாரு? அப்படியே அழகா மேக்கப் போட்டுட்டு அப்படியே ஒரு திட்டத்தை அறிவிப்பாரு, ஒரு குழு போட்டுருவாரு, அப்படியே அப்படியே பத்திரிகையில ஊடகத்துல வரும். அதுதான் இந்த 4 ஆண்டு காலம் மக்கள் பார்த்த காட்சி. எந்த திட்டத்தை கொண்டாந்த அதனால மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிருக்குது? உடனே என்ன சொல்லுவாரு? திராவிட முன்னேற்ற கழகம் 1000 ரூபாய் கொடுக்கலையா? 1000 ரூபாய் உங்க அப்பா போட்டு பணத்தை எடுத்தே கொடுத்த, மக்கள் வரி பணத்துல இருந்து கொடுக்குற, அது கூட வரி பணத்துல கடை வாங்கி கொடுக்குற, கடை வாங்கி கொடுக்குறாரு.
சிந்திச்சு பாருங்க. கடன் வாங்கி கொடுக்கறதுக்கு நீ என்ன முதலமைச்சரா இருக்கணும்? இங்க இருக்கிற ராமசாமி, சுப்புசாமி, கிட்டுசாமி யார் வேணாலும் ஆட்சி செய்யலாம். ஒரு ஆட்சியாளர் மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நிதி ஆதாரத்தை பெருக்கி அதன் மூலமா மக்களுக்கு சேவை செஞ்சா பரவாயில்ல, கடன் வாங்கி உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த கடனை யார் கட்டுறது? நீங்க தான் கட்ட வேணும். இப்ப மகிழ்ச்சியா வாங்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு வரி மேல வரி போட்டு இன்னைக்கு மக்கள் தலையில சுமத்த போறார். வரினா என்ன? இங்க இருக்கிற விருதாச்சலம் நகராட்சி இருக்குது, வீட்டு வரி 100% உயர்த்தியாச்சு, கடை வரி 150% உயர்த்தியாச்சு, குடிநீர் வரி உயர்த்தியாச்சு, போதாதுக்கு குப்பை வரி போட்டாங்க. குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். எதுலையும் விட்டு வைக்கல. அதோட மின்சாரம் 24 மணி நேரம் விவசாயிகளுக்கு எந்த நேரத்துக்கு போனாலும் பம்பு செட்டுக்கு இயக்கலாம், அதையும் நிறுத்திட்டாங்க. இப்படி மக்கள் மீது சுமை சுமத்துகின்ற அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கம். அதோட எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் சொல்றார், நான் இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர், முதலமைச்சருக்கெல்லாம் முதலமைச்சர். எதுல? கடன் வாங்குறதே சூப்பர் முதலமைச்சர், கடன் வாங்குறதுல சூப்பர் முதலமைச்சர். இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. அந்த அளவு கடன் வாங்கி வச்சுட்டார். அதாவது பல ஆட்சி தமிழகத்தில் ஆண்டு 73 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, திமுக ஆட்சி இப்படின்னு மாறி மாறி 73 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்டுக்கிறாங்க. அத்தனை ஆட்சியாளரும் வாங்கிய கடன் 5,18,000 கோடி. ஆனா 2021 இருந்து இப்படிப்பட்ட ஆட்சி அவலாட்சி தேவையா? அப்புறம் எல்லாத்திலையும் ஊழல், ஊழல் இல்லாத அரசாங்கமே இல்லை. இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ஊழல், எல்லா துறையிலையும் ஊழல், கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், இதுதான் திமுகவுடைய லட்சியம். டாஸ்மாக் எடுத்துங்க, இப்ப அமலாக்கத்துறை கதவை தட்டி எடுத்துருக்குது 1000 கோடி ஊழல். இதுல விசாரிச்சா 40,000 கோடி ஊழல் கண்டுபிடிக்கப்படும் என்று பத்திரிகையில செய்தி வந்துள்ளது. இன்னைக்கு மதுபான கடை இருக்குது. அந்த கடையில ஒரு நாளைக்கு 1.5 லட்சம் பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறாரு. 10 ரூபா வாங்கினா 1.5 லட்சம் பாட்டிலுக்கு, 1.5 கோடி பாட்டிலுக்கு ஒரு நாளைக்கு 1.5 கோடி ரூபா மேலிடத்துக்கு போகுது. அப்படின்னா மாசத்துக்கு எவ்வளவு? 450. வருஷத்துக்கு 5400 கோடி. இந்த மதுபான 10 ரூபா விற்பனையிலே இவ்வளவு பணம் வருது.
இதுல 10 ரூபா 4400 கோடி ஊழல் செய்த ஒரே அரசாங்கம் எந்த அரசாங்கம்? திமுக அரசாங்கம். திமுக ஊழல் அரசாங்கம். அப்படிப்பட்ட அரசாங்கத்தை அகற்ற வேண்டுமா வேண்டாமா? அம்மா அவர்கள் அரசு பள்ளியில படித்த மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க. 5,30,000 லேப்டாப். ஒரு லேப்டாப் 12,000 ரூபாய். 52,35,000 பேருக்கு மடிக்கணினி கொடுத்தோம். 7,350 கோடி அரசாங்கம் இதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஏழை மாணவர்களுக்கு கல்வி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதையும் நிறுத்திட்டார். ஏழைகள் முன்னுக்கு வருவது ஸ்டாலின் குடும்பத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏழைகள் என்றால் எட்டா கனியா பார்க்கிறார். அதிமுக பொறுத்த வரைக்கும் ஏழைகளுக்காக, ஏழை மக்களுக்காக அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி ஏழைகளை ஏற்றம் செய்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசு. நம்முடைய மாணவ செல்வங்கள் 2017-18 நான் முதலமைச்சராக இருக்கும்போது நீட் தேர்வுல அரசு பள்ளியில் படித்த மாணவ செல்வங்கள் 9 பேர் தான் பாஸ் பண்ணி மருத்துவக் கல்லூரிக்கு போனாங்க. நானும் அரசு பள்ளியிலே படித்தவன், கிராமத்தை சேர்ந்தவன். கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை எளிய மாணவர்கள் தான் இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கிறார்கள். சுமார் 3,81,000 பேர் அரசு பள்ளியில் படிக்கின்ற 41% மாணவர்கள் வெறும் 9 பேர் தான் மருத்துவக் கல்வி கிடைச்சது. இதற்கு ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று எண்ணி அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சர் இருந்த பொழுது எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல, எனக்கு சிந்தனை உதித்தது. அதன் அடிப்படையில 7.5% உள்ஒதுக்கீட்டை கொண்டு வந்து மருத்துவராக வேண்டும், அந்த ஏழை மாணவனுடைய கனவு நனவாக வேண்டும் என்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஸ்டாலின் அவர்களே, கணக்கு வச்சுக்க, உங்களுடைய ஆட்சியில் எத்தனை கல்லூரி திறந்த, அதிமுக ஆட்சியில் எத்தனை கல்லூரி திறந்து என்று பட்டியலிட்டு சொல்றேன். அரசு கலைக்கல்லூரி, அரசாங்கம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி 67 கல்லூரி திறந்திருக்கிறோம். பாலிடெக்னிக் கல்லூரி 21 திறந்திருக்கிறோம். 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத சாதனையை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அம்மா இருக்கும்போது 6, 2013 2021 வரைக்கும் 17 மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்து சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அந்த அரசு மருத்துவமனை நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு தனியார் மருத்துவமனை விட கூடுதலான வசதி கொண்ட அரசு கல்லூரி, வேறு சட்டக்கல்லூரி கொண்டாந்தோம். நாளு அப்ப தேர்தல் நேரத்துல உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, அது தகுந்த பாதுகாப்போடு இருப்பார். இருக்க வேண்டிய இடத்துல தகுந்த பாதுகாப்போடு இருப்பார். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐடிவிங்க மிரட்டுறீங்க, ஐடிவிங்க நிர்வாகி மீது வழக்கு போடுறீங்க, இதையெல்லாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மீண்டும் சக்கரம் சுருண்டு கொண்டிருக்கின்றது, கீழே இருக்கிற சக்கரம் மேலே வரும்.
எண்ணி பார்க்க வேண்டும். நான் 4 வருஷம் 2 மாசம் முதலமைச்சரா இருந்தேன். யார் மீதும் கோவப்படல, யார் மீதும் பொய் வழக்கு போடல. எனக்கு மக்கள் வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க, மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று அதை முழுமையாக பயன்படுத்தி மக்களை பற்றி சிந்தித்தேன். மக்களுக்கான திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினேன். மக்கள் மீது நன்மதிப்பை பெற்றேன். அப்படி நீங்களும் செய்யுங்க. அதை விட்டுட்டு அவர் மேல கேஸ் போடணும், இவர் மேல கேஸ் போடணும், அந்தெல்லாம் நடக்காது. எல்லாமே பார்த்துட்டு தான் இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கிறோம். நீங்க ஒப்பாவுடைய அடையாளத்துல கட்சி தலைவராக இருக்கிறீங்க, முதலமைச்சராக இருக்கிறீங்க. நான் அப்படி இல்லை. இங்கே நின்று கூட்டத்தோட கூட்டமா நின்று தலைவருடைய பேச்சு கேட்டு நெருக்கத்துல நின்று நின்று தள்ளாடி மேல வந்திருக்கு ஸ்டாலினே அவர்களே. கிளை செயலாளர், ஒன்றிய பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர், எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, முதல் மந்திரி, இப்ப உங்களால பொதுச் செயலாளரா வந்திருக்கிறேன். உழைப்பால் வந்திருக்கிறேன். யாருடைய ரெக்கமெண்டேஷனும் அல்ல. நான் எப்பொழுதுமே என்னைத்தான் நம்புவேன், உழைப்பைத்தான் நம்புவேன். அந்த உழைப்பால் உயர்ந்திருக்கிற ஸ்டாலின் அவர்களே. அதனாலதான் எங்க கட்சி ஒண்ணுமே பண்ண முடியல. எங்க கட்சியை எத்தனையோ முறை உடைக்க பார்த்தீங்க, எத்தனையோ முறை முடக்க பார்த்தீங்க, எத்தனையோ வழக்குகளை உங்களுடைய எட்டப்பட வச்சு போட்டு பார்த்தீங்க, ஒண்ணும் நடக்கல. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 சட்டமன்ற தேர்தலில் எங்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். எங்க கூட்டணியை சேர்ந்தவர்களும் அதிகமாக இடங்களை வெற்றி பெறுவார்கள். ஆகவே அதே போல சென்னை எழும்பூர்.